சவுதிக்கு போய்ட்டு வந்தாரே முதலமைச்சர் அப்போ நிறைய ஈர்த்துண்டு வந்தார்ல அது எவ்வளவு இன்வெஸ்ட் ஆகிருக்குன்னு கொஞ்சம் அதுக்கு ஒயிட் பேப்பர் கொடுக்க சொல்லியா அது எவ்வளவு ஆயிருக்கு ஏன்னா ஏதோ அவர் வந்து ஒரு சுற்றுப்பயணம் போகணும் குடும்பத்தோட சக அமைச்சர்களோட நினைச்சார் என்ன அந்த அது பண்ணட்டோம் அதனால் மூலதன வருமானால் மகிழ்ச்சி பொன்முடிய துரைமுருகன் சொரிஞ்சு விடுறது துரைமுருகனை பொன்முடி சொரிஞ்சு விடுறதுன்னு நடந்து கொண்டு இருக்குது இந்த திரவுடியின் ஸ்டாக் ஆட்சி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பொறியியல் கல்லூரியில் தொள்ளாயிரத்தி எண்பது ஆசிரியர்கள் ஃபேக் ஆதார் கார்டு கொடுத்து ஒரு ஆசிரியர் பதினோரு காலேஜில் ஆசிரியராக இருக்கார் வாட் இஸ் இட்ஸ் நான் சென்ஸ் இதுக்கே பொன்முடி அவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்கணும் வெட்கம் இருந்தால் பண்ணியிருப்பாங்க அது இல்லை நோ சென்ஸ் ஆஃப் ஷேம் இஸ் லெஃப்ட் இன் தம் ஐ வில் டீச் யூ ஹவு டு ரன் யுவர் மினிஸ்ட்ரிங்கிறேனா அதனால் வெறுமுன்னா தம்பட்டம் அடிச்சுக்க வேண்டாம் உண்மை நிலையை உணர்ந்து நடவடிக்கை எடுக்கட்டும் இப்போ நம்ம சென்னை முதல் எடுத்துப்போம் இதில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கார்பரேட்டர்ஸ் பகுதி செயலாளர்கள் எம்எல்ஏக்கள் அவங்க குழந்தையே எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறாங்கன்னு லிஸ்ட்டு வெளியிடுவோம் அவங்க எல்லாரும் சிபிஎஸ்சி ஸ்கூலில் தங்கள் குழந்தைகளை சேர்த்துருந்தா மக்கள் என்ன மாதிரி நடவடிக்கை இவங்களுக்கு எதிராக எடுப்பாங்க நம்ம தமிழகத்தில் குறைந்தது பூத்துக்கு இரநூறு பேர் சேர்க்க வேண்டும் என்கின்ற குறிப்பு தரப்பட்டிருக்கிறது அதே மாதிரியாக ஒட்டு ஒரு கோடி உறுப்பினர்கள் சேர்க்கிறதுங்கிறது முடிவாகியிருக்கு இது அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் இந்த உறுப்பினர் சேர்ப்பு நடத்தி முடிக்க வேண்டும் இது தொடர்பாக கட்சியிலே அனைத்து மட்டங்களிலும் பயிற்சியானது கொடுக்கப்பட்டிருக்கிறது அதாவது பூத் அளவில் இருக்கின்ற கட்சியினுடைய காரியகர்த்தர்கள் அதுக்கு மேலே ஐந்து பூத்துக்கு ஒரு சக்தி கேந்திரம் அந்த சக்தி கேந்திரத்துக்கு ஒரு பொறுப்பாளர் அதற்கு பிறகு ஒன்றியம் அல்லது நகராட்சி அதனுடைய உறுப்பினர் சேர்ப்பு குழு ஒரு ஒரு ஒன்றியம் அல்லது நகராட்சிக்கு ஐந்து உறுப்பினர் கொண்ட குழு போடப்பட்டிருக்கு அதே மாதிரி எல்லா மாவட்டங்களுக்கும் ஐந்து உறுப்பினர் கொண்ட உறுப்பினர் சேர்ப்பு குழு போடப்பட்டிருக்கு இவர்கள் அனைவருமாக இந்த இயக்கத்தில் உறுப்பினர் சேர்ப்பு எப்படி நடக்குதுங்கிறத பற்றி அவர்கள் பார் மேற்பார்வையிடுவார்கள் அதோடு மட்டுமில்லை செப்டம்பர் இருபத்தி ஐந்திலிருந்து அக்டோபர் ஒன்றாந்தேதி வரை ஐந்து நாட்கள் எந்த பகுதிகளில் உறுப்பினர் சேர்ப்பு குறைவாக இருக்குது எந்த கிராமங்களில் எந்த சமுதாயத்தில் அந்த மாதிரியாக ரிவ்யூ பண்ணி ஒரு மிட் டேம் ரிவ்யூ செப்டம்பர் இருபத்தி ஆறிலேருந்து முப்பது வரை செய்து மீதி அக்டோபர் ஒன்றுலேருந்து பதினைந்து காலகட்டத்தில் இந்த குறைபாடுகளை கலைந்து எல்லா இடங்களிலும் உறுப்பினர் இருக்கணும் எல்லா சமுதாயத்திலையும் உறுப்பினர் இருக்கணும் என்கக்கூடிய ஒரு விதத்தில் இது திட்டமிடப்பட்டிருக்கு ஆகவே இது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது இதான் நான் சொல்கிறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இன்னிலேருந்து நீங்கள் நேற்று கணக்கு வச்சுக்கலாம் செப்டம்பர் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை அமைப்பு மாவட்டங்களுக்கு கொடுக்கும் அதாவது ஒரு கோடி உறுப்பினருங்கிறது பழைய உறுப்பினர்கள் புதுப்பித்ததும் ஏன்னா இன்னைக்கு மாண்பு பிரதமர் முதல் உறுப்பினராக சேர்ந்து முதல் நம்பர் நீங்கள் பார்த்துருக்கலாம் அந்த வீடியோலையே அதுலேருந்து ஆரம்பிச்சு ஆகவே ஏற்கனவே இருக்கின்ற உறுப்பினர்களை புதுப்பிக்கிறது புதிய உறுப்பினர்கள் சேர்க்கறது எல்லாம் சேர்த்து ஒரு கோடி அப்படின்னு ஐம்பத்தி ஆறு கோடி இருக்கு ஐம்பத்தி ஆறு லட்சம் தமிழ்நாட்டில் நாம இதை பத்தி நான் விரிவாகவே உங்களோட விரைவில் விரைவாகவே ஊடக நண்பர்களோடு விவாதிக்க விரும்புகிறேன் எத்தனை பள்ளிக்கூடத்தில் முத ஒன்றுலேருந்து அஞ்சு வர ஒன்றுலேருந்து பத்து வர மிடில் ஸ்கூலாக இருந்தால் எத்தனை ஸ்கூலில் லெஸ் தேன் டென் மெம்பர் ஒன் டிஜிட்டில் இருக்கிறது தமிழ்நாடு அரசு பள்ளியில் இருக்குது யோசிச்சு பார்க்கணும் அதே மாதிரியாக ஒரு சர்வே என்ன சொல்லுது எட்டாவது படித்த பையனுக்கு அஞ்சாவது பாடம் படிக்க வல்லங்கிறாங்க தமிழ் பாடம் ஆகவே இந்த மாதிரி பல்வேறு குறைபாடுகள் இருக்குது இது மேலே இது வரைக்கும் இருக்குது ஹையர் எஜுகேஷன் வர தமிழ்நாட்டில் இருபது சதவீதத்துக்கு கம்மியாக பாஸ் பர்சன்டேஜ் இருக்கிற இன்ஜினியரிங் காலேஜஸ் எத்தனை ரெண்டு மெடிக்கல் காலேஜ் நில் ரிசல்ட்டு அதனால் நாம் நம்ம முதுகிலேயே நாம் தட்டிக்கிறது இல்லைன்னா யூ ஸ்க்ராச் மை பேக் ஐ வில் ஸ்க்ராச் யுவர் பேக்குன்னு பொன்முடியை துரைமுருகன் சொரிஞ்சு விடுறது துரைமுருகனை பொன்முடி சொரிஞ்சு விடுறதுன்னு நடந்து கொண்டு இருக்குது இந்த திரவிடியின் ஸ்டாக் ஆட்சி அதனால் லெட் அஸ் ஃபர்ஸ்ட் சிட் அண்ட் அனலைஸ் எவ்வளோ மோசமாக இந்த நிர்வாகம் ஒன்று இல்லை நான் கேட்குறேன் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பொறியியல் கல்லூரியில் தொள்ளாயிரத்தி எண்பது ஆசிரியர்கள் ஃபேக் ஆதார் கார்டு கொடுத்து ஒரு ஆசிரியர் பதினோரு காலேஜில் ஆசிரியராக இருக்கார் வாட் இஸ் இட்ஸ் நான் சென்ஸ் இதுக்கே பொன்முடியவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்கணும் வெட்கம் இருந்தால் பண்ணியிருப்பாங்க அது இல்லை நோ சென்ஸ் ஆஃப் ஷேம் இஸ் லெஃப்ட் இன் தம் அதனால் இவங்க வந்து தே ஆர் க்ளோட்டிங் ஓவர் ஃபால்ஸ்ஹுட்டு ஆகவே நாம் அதை பற்றி பேசுவோம் இன்றைக்கி வந்து தனியாக நீங்கள் பார்த்தா அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு பல்லாயிர கணக்கில் சம்பளம் தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு ஆறாயிரம் ஏழாயிரம் சம்பளம் ஆனால் தனியார் பள்ளியோட ரிசல்ட் இஸ் பெட்டர் ஏன் தனியார் பள்ளிக்கு அதிகமான மாணவர்கள் போகிறாங்க அவை இது பற்றியெல்லாம் முதல் இந்த ரெண்டு கல்வி அமைச்சரும் அரசியல் பண்ணாமல் முதல் ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் போய் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸரோடு உட்காருங்கிறேனா ஐ வில் டீச் யூ ஹவு டு ரன் யுவர் மினிஸ்ட்ரிங்கிறேனா அந்த மாதிரியாக இவர்கள் மினிஸ்ட்ரியை கவனிங்க அந்த நிர்வாகத்தை கவனிங்க என்ன இருக்குது பள்ளிக்கூடத்தில் இப்போ குழந்தைகள் இன்றைக்கும் மரத்தடியில் உட்காந்து படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏன் இருக்குது தமிழ்நாட்டில் இவ்வளோ வருஷம் இருந்தால் இப்போ ஐம்பத்தேழு வருஷம் திரபடியன் ஸ்டாக் ஆச்சு தானே வாட் ஹேப்பன் டு தேர் எஃபிஷியன்சி அதனால் வெறுமுன்னா தம்பட்ட அடிச்சிக்க வேண்டாம் உண்மை நிலையை உணர்ந்து நடவடிக்கை எடுக்கட்டும் அவங்க சொல்லலை ஃபிகர் அதுதான் ஏன்னா மூணு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இந்தி பிரச்சார சபாவில் இந்த ஆண்டு பரீட்சை கொடுத்துருக்காங்க அதனால் அதோடு இல்லை இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியில் தாய்மொழி ஆங்கிலம் அது தவிர ஏதேனும் ஒரு இந்திய மொழின்னு தானே இருக்குது ஏன்னா நானூறு பக்கத்துக்கு மேல் இருக்கின்ற திரு கஸ்தூரங்கன் அவர்களோட அறிக்கையை ஒரு பக்கம் விடாமல் முழுசாக படித்தேன் அதனால் அப்படி இருக்கிறத எப்படி அதை மறுக்கிறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு ரைட் இருக்குன்னு கேட்குறேன்னா இப்போது கோயம்புத்தூர் அந்த பார்டரிங் ஏரியாவில் இருக்கிற பெற்றோர்கள் தங்க குழந்தைக்கு மலையாளம் சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கலாம் அதே மாதிரியாக கிருஷ்ணகிரி அந்த பகுதியில் இருக்கிறவங்க கன்னடம் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கலாம் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய எண்ணிக்கையில் தெலுங்கு பேசக்கூடிய சகோதரர் இருக்காங்க அவங்க குழந்தை தெலுங்கு படிக்கிறத தடுக்கிறதுக்கு கூவாரியும் கிறேனா அந்த வாய்ப்பை கொடுங்க ஏன்னா அதோடு இல்லை நீங்கள் இந்த கேள்வி கேட்டதை நான் வரவேற்கிறேன் என்னோட மனசில் இருக்கிறது உங்கள் மூலமாக தான் நான் எங்கள் தொண்டர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் இப்போ நம்ம சென்னை முதல் எடுத்துப்போம் இதில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கார்பரேட்டர்ஸ் பகுதி செயலாளர்கள் எம்எல்ஏக்கள் அவங்க குழந்தையே எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறாங்கன்னு லிஸ்ட்டு வெளியிடுவோம் அவங்க எல்லாரும் சிபிஎஸ்சி ஸ்கூலில் தங்கள் குழந்தையில சேர்த்துருந்தா மக்கள் என்ன மாதிரி நடவடிக்கை இவங்களுக்கு எதிராக எடுப்பாங்க உங்கள் குழந்த ஹிந்தி படிக்கலாம் சென்ட் சைன்ஸ் ஸ்கூலுக்கு போகலாம் அங்கே சம்ஸ்கிருதம் படிக்கலாம் ஆனால் சாதாரண ஏழை விவசாயி ஏழை தொழிலாளி தமிழன் அவங்க குழந்தைய படிக்க வைக்கப்படாத அதை தடுக்க யாருங்கிற நான் நீங்கள் அதனால் மோஸ்ட் நெகட்டிவ் ஆட்டிடியூடு இருக்கிற தமிழ்நாடு அரசாங்கம் அதனுடைய ஆட்டிடியூட மாற்றிக்க ஒரு விஷயம் நாம தெளிவா இருப்போம் இப்போ நீங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் வெளியில் யாருக்கும் சொல்லாமலே சேர்க்கலாமா வெளியில் தெரிய சேர்க்கலாம் அதனால யார் வேணால் சேர முடியும் ஆனால் நாம பொறுப்பு கொடுக்கும் பொழுது அவங்களோட ஆன்டிசிடென்ஸ் என்ன அப்படிங்கறத பார்த்து நிச்சயமாக செய்வோம்

சே இதில் பணியில் இருந்தவருக்கு சரியான முறையில் கவனிக்க முடியாமல் ஒரு காவல்துறை அதிகாரியே இறந்து போயிருக்கார் இல்லையா இதுக்கு ஏற்பாடு போது இன்றைக்கி கூட ஏதோ மிஸ்ஹாப்பனிங் நடந்ததுன்னு எனக்கு தகவல் ஐ நாட் ஷூர் ஆஃப் இட் அதனால் சட்ட விதிமுறைகள் சாலை இருக்கிறது பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கிறது

இல்ல அத சொல்லியாச்சு இல்லை நீதிமன்றம் நீதிமன்றம் கண்டிஷனல் கண்டிஷனல் கொடுத்துருக்கு பெர்மிஷன் அதனால அத போய் நாம நடந்து முடிஞ்ச விஷயத்தை இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு அது தேவையில்லை ஏன்னா இப்ப கிருஷ்ணகிரி அந்த பாதிக்கப்பட்ட பொன் அந்த விஷயம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணனும் அறுபத்தி எட்டு பேர் இறந்து போயிருக்காங்க இந்த சாராய அரசாங்கத்தின் சாதனையில் அதனால் அதெல்லாம் பற்றி நம்ம இன்னமும் இருக்கிற லைவ் இஷ்யூஸ் அதை பற்றி பேசுவோம் நன்றி எது இதுவரை எவ்வளோ ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கு நானூறு கோடிக்கு இல்லை நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்கள்ட்ட இருபது போட்டிருக்கேன் சரி சவுதிக்கு போயிட்டு வந்தாரே முதலமைச்சர் அப்போ நிறைய ஈர்த்துண்டு வந்தார்ல அது எவ்வளவு இன்வெஸ்ட் ஆகிருக்குன்னு கொஞ்சம் அதுக்கு ஒயிட் பேப்பர் கொடுக்க சொல்வியஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அது எவ்வளவு ஆயிருக்கு ஏன்னா ஏதோ அவர் வந்து ஒரு சுற்றுப்பயணம் போகணும் குடும்பத்தோட சக அமைச்சர்களோட நினைச்சார் என்ன அதனால் அது பண்ணட்டோம் அதனால் மூலதன வருமானால் மகிழ்ச்சி வரவேற்போம் ஆனால் முன் அனுபவம் அதில் எதுவும் வரலேங்கிறது நன்றி இப்போ தேசிய அளவில் இருக்கின்ற இது சம்பந்தமான விஷயங்கள் பற்றி நம்ம திரு சுதாகர் ரெட்டி அவர்கள் கட்சியினுடைய மாநில இணை பொறுப்பாளர் அவர் பேசுவார் வெரி ப்ரீஃப்லி ஐ எம் கங்க்ராச்சுலேட்டிங் ஹெச் ராஜாஜி பின் அப்பாயிண்டட் அஸ் கன்வீனர் ஆஃப் திஸ் கோவார்டினேஷன் கமிட்டி பை ஜே பி நட்டாஜி அலாங் வித் ஃபைவ் மெம்பர்ஸ் தி மெயின் எய்ம் ஆஃப் திஸ் கோவாடினேஷன் கமிட்டி on behalf of president, since he is uh, pursuing his fellowship in oxford university. in this brief period, they will coordinate, they will facilitate day-to-day -day affairs, especially membership drive, and also with wherever, whenever necessary, agitational approach also on the misdeeds, failures, misrule, corrupt practices, undemocratic methods of the ruling dmk and congress party alliance uh, government. that is also simultaneously the party will be geared up, and I am happy. The target of Tamil Nadu BJP for one crore membership, with the inspirational leadership of Narendra Modi ji, under the guidance of Nadaji. we are going to reach the target. Lot of enthusiasm, Tamil Makkal everywhere. The Bharati Janata Party Kartas will reach. I am conveying my Valtikal to the committee and entire Tamil Nadu BJP committee. Definitely, we will reach the target and. Uh, uh, if anything, any aspects, uh, party-related matters, I command is there. We are the in incharges, Sarvind Menon and myself, and also by informing the state president, any uh, naturally, no new appointments will be occurred in this during the process of this membership drive, this 45 days, whatever the period, two months. If it, if it necessary, definitely prior permission from the national president, national committee, and. Uh, by informing the President, the committee will move forward. They have given free hand and he uh, is a right person, experienced person and well acquainted from for terminal order politics, the day to day affair. Definitely, they will discharge their duties. Whatever party has given uh, them the duty to deliver along with Karpu Muruganandaji here uh, and uh, other members also, he will coordinate everything along with uh, other committees, district committee, state office, whereas just I am conveying vertical through you and also uh, other things already addressed and just for this purpose, for inauguration purpose, on behalf of All India Committee, I am representing today's inauguration function by conveying my vertical. Thank you. Yes brother actually our our target is aim is primary aim is to strengthen our party that is our first priority and whatever you are saying about other political parties they are our opponents they contested on our candidates now the thing whatever you want to raise we will concentrate whoever we are with us with an nda alliance partners definitely we will move with them and under the leadership of modi ji we will move forward and uh, our political opponent, naturally, our priority is the targeting the DMK misrule and exposing their anti-people policies. That is our people's perception as a political party, definitely we will move forward. And other things, whatever it may be, within the core committee and whenever, wherever it occurs, our I command will take a call. But our priority as of now is to enroll maximum members to reach the target, strengthening our own party. That is That is all I want to say. okay the target we have to do one month 40 days 45 days no. we are having the target We are having the receiving the spirit of that definitely we will reach the target okay sir, thank sir. you sir pididar ne rendu oru pedupathna not எல்லாருக்கும் இடம் இருக்கு நம் தமிழ் மாநிலத்தினுடைய இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெடி அவர்களே என்றால் அவர் எப்பொழுதுமே தமிழகத்திற்கு வழிகாட்டுவதற்கு தயாராக இருந்து கொண்டிருப்பவர் பாருங்க நீங்கள் இன்றைக்கி அவர் சொந்த மாநிலத்தில் நிகழ்ச்சி இருந்தாலும் அவர் நம்ம மாநிலத்தில் நம் மத்தியில் வந்திருக்கார் ஆகவே டாக்டர் சுதாகர் ரெட்டி அவர்களே முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை சௌந்தரராஜன் அவர்களே மூத்த தமிழகத்திலேயே மூத்த அரசியல்வாதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் டாக்டர் ஹெச் வி ஹண்டே அவர்களே முன்னாள் மத்திய அமைச்சர் திரு பொன்னுசாமி அவர்களே நம்முடைய கட்சியினுடைய மூத்த துணைத் தலைவர் திரு வி பி துரைசாமி அவர்களே சகோதரர்களே சகோதரிகளே இந்த உறுப்பினர் சேர்ப்பு திருவிழா இது மெம்பர்ஷிப் சதசியதா பர்வு அது உறுப்பினர் சேர்ப்பு திருவிழா பருவம் என்று நாம் அழைக்கிறோம் அதை கடந்த இருபதாம் தேதியிலிருந்து துவங்கி நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கேசவ விநாயகம் அவர்கள் மண்டல் வரைக்கும் எல்லாருக்கும் பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது அவருடைய ஏற்பாட்டில் ஆகவே நாம் எல்லாருக்குமே இது எப்படி சேர்க்கணும் என்பது நமக்கு தெரியும் இதனுடைய மிஸ்டு கால் நம்பர் டபுள் எயிட் டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ டூ ஜீரோ டூ ஃபோர் இந்த எண்ணிலே நான் மிஸ்டு கால் கொடுத்தா உடனடியாக உங்களுடைய என் கார்டில் அதை தான் எழுதியிருக்கு உங்களுடைய உறுப்பினர் நம்பர் அப்படின்னு வரும் வந்ததுக்கு பிறகு நாம் அதில் ஒரு லிங்க் வரும் அந்த லிங்கை நாம் தொட்டு உள்ளே போனால் நம்மோட தன் விவரங்கள் குறிப்புகள் அதில் சொன்னால் நமக்கு நம்ம ஃபோட்டோவையும் அனுப்பிச்சி வச்சா ஃபோட்டோவோட கார்டு உடனடியாக கிடைச்சிடும் ஆகவே நாம் நாடு முழுவதும் ஒரு ஒரு பூத்துக்கு இருநூறு உறுப்பினர் சேர்க்கறதுன்னு மினிமம் குறைந்தது இரநூறு உறுப்பினர் சேர்க்கறதுன்னு அகில இந்திய கட்சி நமக்கு குறிப்பு கொடுத்துருக்கு அதன்படி தமிழகத்தில் ஐம்பது ஒரு கோடி உறுப்பினர்கள் நாம் சேர்க்கறதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம் நாம் இதுக்கு முன்னாடி இந்த உலகத்திலேயே நம்பர் ஒன் ஆர்கனைசேஷன் சைனீஸ் கம்யூனிஸ்ட் கட்சி அவங்களுக்கு ஒரே கட்சி தான் இங்கே வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் இருக்கிறவங்க நாம் அந்த மாதிரி கொண்டு வந்தால் ஏற்றுப்பாங்களான்னு தெரியலை அதனால் அங்கே வேறு கட்சி வச்சுக்க முடியாது அந்த மாதிரி இருந்தும் அவர்கள் வெறும் ஒன்பது லட்சம் ஒன்பது கோடி உறுப்பினர் தான் ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினோரு கோடி உறுப்பினர்கள் கொண்டு உலகத்திலேயே மிக பெரிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி விளங்குகிறது இந்த முறை போன தடவை நமக்கு ஆறு மாதங்களில் செஞ்சோம் ஆனால் இந்த முறை நாற்பத்தைந்து நாட்களில் இன்றையிலிருந்து துவங்கி அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்குள் நாம் ஒரு கோடி பேர் இங்கே சேர்க்கணும் தேசிய அளவில் நம்மளோட எர்லிய டார்கெட்டை நாமளே அந்த டார்கெட்டை மீறி அதிக உறுப்பினர்கள் சேர்க்கணும் ஆகவே நாம் இங்கு வந்திருக்கின்ற எல்லா காரியக்கர்த்தர்களும் உடனடியாக இந்த டபுள் எயிட் டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ டூ ஜீரோ டூ ஃபோர் அப்படிங்கிற நம்பரை ப்ரெஸ் பண்ணினா நமக்கு உறுப்பினர் நம்பர் வரும் வெல்கம் டு பிஜேபி கங்க்ராச்சுலேஷன்ஸ் யுவர் மெம்பர்ஷிப் நம்பர் ஈஸ் அப்படின்னு நம்ம வரவேற்று அந்த மெசேஜ் வரும் அதுக்கப்புறம் ஒரு லிங்க் வரும் அந்த லிங்கில் போய் நாம் நம்முடைய தன் குறிப்பு விவரங்களை அதில் நாம் ஃபில்லப் பண்ணினால் நமக்கு காடு கிடைக்கும் ஆகவே இன்னைக்கு மாண்புமே பாரத பிரதமர் மோடி அவர்கள் இது ஏதோ கட்சியினுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதற்காக அல்ல இந்த நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போவதிலே எல்லோருக்கும் பங்கு இருக்கிறது என்பதற்காக அவர்களை நாம் உறுப்பினராக சேர்க்கிறோம் ஆகவே அந்த மனோபாவத்தோடு நாம் கிராமம் கிராமமாக வீடு வீடாக சென்று இந்த உறுப்பினர் சேர்ப்பு திருவிழாவை வெற்றிகரமாக ஆக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து செயல்படுவது போல செயல்பட்ட அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் வணக்கம்